எல்லாமல்ல சிவபெறம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று நியமங்கள் பற்றி சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இயம் முதல்ல வந்து அட்டாங்க யோகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஈமநியமம்னா என்னான்னு தெரியலாம் அட்டாங்க யோகத்தில் எட்டு வகையான பிரிவுகள் உள்ளது இவர் வந்து நம்ம திருமூலர் திருமந்திரத்தில் அட்டாங்க யோகம் பற்றி விரிவாக பேசியுள்ளார் பதஞ்சலி யோக சூத்திரத்தில் அட்டாங்க யோகம் பற்றி பேசியுள்ளார்கள் யோகம் அப்படின்னா ஒன்று இருத்தல் அப்படின்னு ஒரு ஒன்று இருத்தல் அப்படிங்கதான் யோகம் ஒன்று இருந்து நினைமென்கள் உந்தனக்கு உணமில்லை கன்றிய காலால் காலனை காண்தான் அடியவர்க்காக சென்று தொழில்மென்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தா என்னும் எம்பர்மான் திருக்குறிப்பு அப்படின்னு சொல்றாங்க ஒன்று இருந்து நினைவல் அப்படின்னு சொல்றாங்க எதனோடு ஒன்றி இருக்கணும் நம்மளுடைய நினைவு வந்து ஒரு எந்த தொழில நம்ம என்ன செய்தானாலும் அதுல ஒன்று இருந்து செய்தா நம்ம வெற்றி பெற்றணும் ஆபீஸ் தொழிலா இருக்கட்டும் வீட்டு தொழிலா இருக்கட்டும் எந்த எதுவா இருக்கட்டும் அதுல ஒன்றி இருந்தோம்னா அந்த தொழில சாலச்சிறந்த ஒரு ஆளுமை பண்பு நமக்கு வந்துடும் ஒன்றுதல் அப்படிங்கக்கூடிய படிப்பாக இருக்கட்டும் எதுலனாலும் ஒன்றி இருந்து செயல்பட்டால் அதற்கான பதிவான பலனை நாம அனுபவிக்கலாம் அப்ப மனச்சிதறல் இருந்தது அப்படின்னு சொன்னா நம்மளால் எதை எதிலுமே காலம் செய்ய முடியாது பயணம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால அருளாள பெருமக்கள் எல்லாரும் நீங்கள் ஒன்று இருந்து நினையுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அப்ப நம்ம ஒன்று இருந்து நினைப்பதற்கான காரண காரியங்கள் அப்படின்னு சொன்னா நீங்க இந்த அட்டாங்க யோகத்துல பத்தி அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னு நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம அந்த இத சொல்லலாம் அட்டாங்க யோகம் என்பது யமம் நியமம் ஆசனம் பிரணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை சமாதி தியானம் சமாதி என்று எட்டு வகை உறுப்புகளை கொண்டது அட்டாங்க யோகம் இறை உண்மையும் இறைவனை அடைவதற்கான வழிமுறைகளையும் இவ்வுடலுக்குள்ளேயே காணும் நெறிமுறைகளை பற்றி விளக்குவதுதான் அட்டாங்க யோகம் அட்டாங்க யோகம் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஒன்றியிருப்பதற்கு சிறந்த கையாளுதல் முறைமைகள் என்ன வச்சிருக்கிறாங்கன்னா புறப்பூஜை அகப்பூஜை அப்படின்னு இரண்டு வகை பூஜைகளை வச்சிருக்கிறாங்க புறப்பூஜை பூஜை செய்யும் போதும் அகப்பூஜை செய்யும் போதும் கரநியாசம் இது வந்து கரநியாசம் இவைகள் ஒவ்வொரு பேலஞ்சுக்கும் இத்தனை அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நியதி இருக்கு குழந்தைங்களாம் ஒவ்வொரு பேலஞ்சு பேலஞ்சுன்னா இந்த கோடு இந்த கோட்டுக்கு ஒவ்வொரு கோட்டுக்கும் ஒரு விதமான அழுத்தம் கொடுக்கணும் அது வந்து கரநியாசம் அப்புறம் வந்து அங்க நியாசம் கொஞ்சம் பாத்திரத்துல தண்ணி வச்சுக்கிட்டு இது இது பூஜைக்கும் இது ஒரு நியதி அகப்பூஜைக்கும் இது ஒரு நியதி ரெண்டுக்கும் இந்த நியதி ஒரே நியதி தான் இப்ப கரநியாசம் அங்கநியாசம் இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கணும் அது புற பூஜை அகப்பூஜை இரண்டுக்குமாக அப்புறம் புற பூஜையில என்ன பண்ணுவோம் எட்டு வகை மலர்களை கொண்டு நாம் வந்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த புறப்பூஜையில் சொல்லிருக்கிறாங்க அது எட்டு வகை பூக்கள் அப்படின்னு பூக்கள் சொல்றாங்க அந்த எட்டு வகை பூக்களும் தாமரை சண்பகம் அப்படி முல்லை மல்லி அப்புறம் கொடிப்பூ நிலப்பூ நீர்ப்பூ அப்படின்னு அந்த எட்டு வகை பூக்களையும் இந்த மூன்று வகை பூக்களில் வச்சிருக்கிறாங்க அது கொய்தல் எடுத்தல் கொய்தல்னா இப்படி இப்படி கிள்ளி எடுக்குது ஒரு அஞ்சு பூக்கள் சேர்ந்து மொத்தமா இருக்கிறத கொய்தல் அப்புறம் எடுத்தல் பிச்சுப்பூ மல்லிப்பூலாம் எடுத்து எடுத்தல் அப்படி அப்ப இப்படி மாதிரி உண்டான பூக்களை கொண்டு நீங்க அர்ச்சனை பண்ணும் போது புறப்பூ அது வச்சிருக்கிறாங்க ஆனா அப்பர் சுவாமிகள் சொல்றாரு எட்டு வகை பூக்கள் அப்படிங்கக்கூடியது இது இல்ல எட்டு வகை பூக்கள் எட்டு வகை பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்றதுக்கு அவர் ஒரு நியமம் சொல்றாரு ஆஹ் எட்டு வகை பூக்கள் எவைகள் அப்படின்னு உம் பொறுமை புலநடக்கம் நேசித்தல் பிறர் குற்றம் காணாமை ஞானமுடைமை தவமுடைமை கொல்லாமை சத்தியம் என்பது எட்டு வகை பூக்கள் அப்படின்னு அப்பர் வந்து ஒரு பாடல்ல பாடிக்கிறார் அப்போ எட்டு வகை பூக்கள் புற பூஜையில கொய்தல் எடுத்தல் பறித்தல் அப்படி மாதிரி இருக்கு அது புற பூஜைக்கான பூக்கள் அப்படின்னு பூ உண்டு நீருண்டு புண்ணியம் செய்வாருக்கு இதுவும் வந்து திருமூலர் திருமந்திரத்துல தான் பூ உண்டு நீருண்டு புண்ணியம் செய்வாருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு திருமூலர் திருமந்திரத்துல பூவும் நீரும் வந்து எல்லாருக்குமே உண்டு இப்ப நம்ம அந்த தெருவுல போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னா ஒரு பஞ்சபாத்திரத்துல தண்ணி வந்து கிடைக்காமலா இப்ப ரோட்டு ஓரத்துல எல்லாம் டேப் இருக்கு எங்கனாலும் இருக்கு திருக்குளத்துல டேப் இருக்கு அதுல பஞ்சபாத்திரத்தில் தண்ணி அடிச்சா நீருண்டு பூ திருக்கோயில் வளாகங்கள்லேயே நிறைய பூ கிடக்கும் பூ உண்டு நீருண்டு புண்ணியம் செய்வார் அப்ப பூவும் நீரும் புண்ணியம் செய்வாருக்கு உண்டு அப்படின்னா அந்த பூவும் நீரையுமா அவங்க சொல்லிருப்பாங்க அப்படின்னா அதாவது நீர்மை அப்படிங்கிறது ஒரு நம்மளுடைய நம் மனதிலிருந்து சுரக்கக்கூடிய ஒரு அன்பு ஊற்று அன்பு அதுக்கு பேர் நீர்மை அப்படின்னு சொல்லிப்பாரு நீராய் உருக்கி என் நின்றானே அப்படின்னு மணிவாசகம் பேசுகின்றது நீர்மை அந்த பொறுமை அந்த சகிப்புத்தன்மை இது எல்லாமே உள்ளடக்கிய ஒரு இரக்க சுவாபம் தான் பிற உயிர்கள் கஷ்டப்படும் போது நம்மளை அறியாமல் இறங்கும் ஒரு தான் நீர்மை குணம் அப்படிங்கக்கூடியது அந்த நீருண்டு பூ உண்டு என்ன பூ உண்டு ஆறு ஆதாரங்களிலும் நாற்பத்தி எட்டு அட்சரங்கள் வந்து மலர்களாக பூத்து கிடக்குது ஆறு ஆதாரங்களிலும் நாற்பத்தி எட்டு இதழ்கள் கொண்ட தாமரைகள் பூத்து கிடக்குது அப்ப அந்த பூவை நமக்கு இயக்க தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அத நியமத்துல அந்த பூக்களையெல்லாம் நமக்கு இயக்க தெரியும் யோகம் பண்ணணும் இப்போ அட்டாங்க யோகத்துல நீங்க பரநியாசம் அங்கநியாசம் இவைகளோடு முத்திரை அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க நீங்க வந்து இருபத்தி நாலு அட்சரங்கள் கொண்ட தெய்வீக முத்திரைகள் இருக்கு அந்த இருபத்தி நாலு முத்திரைகள் என்ன முத்திரை அப்படின்னா ஆஹ் காயத்ரி மந்திரத்துல உண்டான அந்த ஒவ்வொரு எழுத்துக்குமான ஒரு முத்திரை அந்த முத்திரைகள்ல மிக பவித்திரமான முத்திரைகள் அதை நீங்க அந்த முத்திரைகள் ஆஹ் மந்திரத்தோடு உச்சாரணம் பண்ணக்கூடியது முதல்ல இப்படி இப்படி ஒரு முத்திரை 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 அதையே இப்படி ஒரு முத்திரை அந்த முத்திரையே வந்து உம் இப்படி நீங்க அது எல்லாமே நம்ம இன்னும் ஒரு இன்னும் விரிவாக்கமா நம்ம பார்க்கும்போது பார்க்கலாம் இவைகள் வந்து மச்ச கூர்ம அவதார முத்திரைகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது இவைகள் நம்மளுடைய ஒவ்வொரு ஆதாரத்திலும் தொழில் படக்கூடியது பாருங்க கோமுகம் சண்முகம் தூய்முகம் திரிமுகம் அப்படி இதுக்கு சம்புடம் அப்படிங்கக்கூடிய இவைகள் எல்லாமே ஒரு முத்திரைகளில் சேர்த்து இது எந்த இதில் அப்படின்னா சைவத்தில் வைணவத்தில் இரண்டிலும் இந்த முத்திரைகள் பேசப்படுகின்றது புத்த மதத்தில் முத்திரைகள் மிகச்சிறப்பாக பேசப்படுகின்றது அப்போ நீ வந்து ஈமத்துல இருக்கும்போது உங்களுக்கான முத்திரைகள் கரநியாசம் அங்கநியாசம் செய்யும் போதே இந்த முத்திரைகளோடும் மந்திர உச்சாரணங்களோடும் செய்யும் போது நம்மளுடைய உடல் சார்ந்த இயக்கங்கள் சீராக்கப்படும் உடல்ல வந்து மிகச்சிறந்த அந்த பூ உண்டு நீருண்டு புண்ணியம் செய்வார் நம்ம உடல் சக்கரத்துல இருக்கக்கூடிய பூவையும் உடற் இருக்கக்கூடிய நீரையும் ஆற்றல் இவைகளுக்கு உண்டு அதை வந்து இயமம் அப்படிங்க கூடியதுல இவர் வந்து சொல்றாரு இயமத்துல நீங்க ஆஹ் சொல்லும்போது என்ன என்ன சொல்றாரு பாருங்க எட்டு உறுப்புகள் சொல்லிட்டாரா இது வந்து உடலிற்குள்ளும் பெறப்படும் உடல் கடந்தும் பெறம் ஆதார யோகம் நிராதார யோகம் இப்படி பல யோகம் ஆராதார யோகம் நிராதார யோகம் அப்படின்னு பல வகையான யோகங்கள் பேசப்படுகின்றது இதனை பிரசாத யோகம் என்றும் பேசுகின்றார்கள் உடலில் துவங்கிய ஏணி உடல் கடந்து சென்று ஒளியை அடையும் யோக சாதனம் அட்டாங்க யோகம் இதனை குண்டலி யோகம் என்றும் சிவ யோகம் என்றும் கூறுவர் யோகத்திற்கான எட்டு வித அங்கங்களை இப்பகுதியில் அட்டாங்க யோகத்தில் பெருமான் விளக்கியிருக்கிறார் திருமூலர் திருமந்திரத்தில் அட்டாங்க யோகம் என்னும் தலைப்பில் இதை விளக்கியிருக்கிறாரு இது நம் நான் வந்து என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வண்ணம் நான் தெரிந்ததை நான் இதுல பதிவு பண்ணிருக்கிறேன் திருமூலர் திருமந்திரத்திற்கான விளக்கத்துல அட்டாங்க யோகத்திற்கான பதிவாக இதுல நான் பண்ணிருக்கிறேன் அதுல முதல்ல வந்து யோகம் அப்படின்னு ஒரு யோகம் பேசுறாரு அந்த ஒலியோகத்துல உரைத்தன வர்க்கு அறிவு ஒன்று முடிய நிறைத்த ராசி நிறைமுறை எண்ணி பிரச்சதம் எட்டும் பேசிய நந்தி இயம நியமம் செய்தானே பிரச்சதம் எட்டும் பேசிய நந்தி இதுல வந்து பிரச்சதம் அப்படின்னு சொன்னா ஒளியோகம் அப்படின்னு பேரு பிரசாத யோகம் பிரச்சதம் அப்படிங்கிறது பிரசாத யோகம்னு பேரு யோகம் அப்படின்னு சொல்றாங்க இந்த பிரசாத யோகத்துல மற்ற யோக நூல்கள் எல்லாமே வந்து உடலோடு சம்பந்தப்பட்டு உச்சந்தலையோடு போய் நிறைவு பெறும் நிலையை விளக்குகின்றன ஆனால் நம்ம பிரசாத யோகமும் திருமூலர் சொல்லக்கூடிய அட்டாங்க யோகமும் உடலோடு சம்பந்தப்பட்டு நிராதார நிலையிலும் அனுபவம் பெறப்படாது அப்படிங்கிறத பத்தி விளக்குது இதுக்கும் இயமத்துக்கும் நியமத்துக்கும் என்னமா சம்பந்தம் அப்படின்னா இந்த இயம நியமங்களை கடைபிடித்தால் தான் இந்த அருள்நிலை அனுபவங்களை பெற முடியும் இந்த உடலில் இயக்கும் இயக்கம் உடல் கடந்து பயணிக்கும் நிலைக்கு நம்ம போக முடியும் அப்படிங்க யோகத்துல தலை சிறந்ததாக எட்டு வகை புஷ்பங்களால் அர்ச்சிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்லாம் அந்த எட்டு வகை புஷ்பங்கள் என்ன அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பொறுமை புலநடக்கம் நேசித்தல் பிறர் குற்றம் காணாமை ஞானமுடைமை தவமுடைமை கொல்லாமை சத்தியம் அப்போ வந்து பொறுமை புலநடக்கம் முதல்ல இந்த இயம நியமத்துக்குள்ளே நம்ம இது வருது பொறுமை அப்படின்னு கொண்டாந்து வச்சுக்கலாம் அப்பர் சுவாமிகளை கொண்டாந்து பொறுமை அப்பர் சுவாமிகளை கொண்டாந்து எதில் போட்டாங்க சுண்ணாம்பு காலவாசலில் போட்டாங்க சுண்ணாம்பு காலவாசல் அப்பர் சுவாமிகளுக்கு வந்து சுண்ணாம்பு காலவாசல் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மாசில் வீணையும் மாலை மதியமும் ஈசு தண்டரும் வீங்கில வீணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழல் ஈசன் எம்பெருமானுடைய திருவடி நிழல் எப்படி இருந்ததுன்னா மாசில் வீணை மாலை மதியம் அதாவது அந்த பாடலுக்கு இன்னும் விரிவாக்கமாக சொல்லப்போனா மெய் வாய் கண் மூக்கு செவி ஐம்புலன்கள் நுகரும் நுகர்வுக்கும் அது வந்து இன்பங்கள் அனுபவிச்சார் அப்படின்னு அர்த்தம் மாசில் வீணை செவிக்கு இன்பம் மாலை மதியம் உடலுக்கு வந்த அந்த காற்று அப்புறம் வந்து மாலை மதியம் கண்ணுக்கு இன்பம் மூசு வண்டரை உடலுக்கு காற்று வந்து உடலுக்கு இன்பம் ஒவ்வொரு அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஐம்பு ஐம்பொறிகளுக்கும் இன்பம் தருவதாக இருந்தது அப்படின்னு சொல்லி அதுக்கு வியாக்கியான கர்த்தாக்கள் அந்த பாடலுக்கு வியாக்கியானம் சொன்னாங்க எது எப்படி இருந்தானாலும் இவர் வந்து சுண்ணாம்பு காலவாசலில் கொண்டு இடும்போது அவருடைய உடல் உணர்வு வேற உயிர் உணர்வு வேறன்னு இரண்டையும் தனித்தனியாக பிரிக்க தெரிந்த மெய்ஞான மூர்த்தி அவர் அப்படி பிரிக்க தெரியதனுடைய நுட்பத்தை சொல்லி தருவதுதான் அட்டாங்க யோகம் அப்படின்னு ஒரு பேரு அவர் வந்து இப்ப நீங்க அருளாளர்களுடைய வாழ்க்கை சரிதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐயோ அப்பா நான் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டனே ஐயோ அப்பா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டனே அப்படின்னு சொல்லி அவங்க எதுவுமே எழுதல இந்த இதை விட்டு வெளியே வந்த உடனே அவர் எழுதுறாரு மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டலும் நீங்களை வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த என்னடி இல்லை அப்படி எழுதுறாரு அப்படி இருந்திருக்குமா ஒரு சுண்ணாம்பு காலவாசல்ல இது வந்து அகச்சான்றோடு கூடியதான் கற்பனையில் நம்ம வந்து பேசல எம்பெருமான் வந்து மகேந்திர பல்லவன் காலத்துல நடந்த ஒரு நிகழ்வு தானே இது அப்ப அந்த நடந்த நிகழ்வுல இவ இது நடந்திருக்கு ஆனா அதை முடிஞ்சு வெளியே வந்து பத்து நாள் அதுல உற்சவம் வச்ச மாதிரி வச்சிருக்கிறான் எங்கேயாவது வந்து அவர் பஸ் அவர் உடம்பு வந்து நீத்து போகாமல் அறகுறையில் வெந்து அதனால் ஒரு புரட்சி அது இதுன்னு சமுதாயத்தில் ஒரு சதறல் ஏற்படும்ல இது ஒன்றுமே தெரியாமல் போயிரும்ல அது மாதிரி அவன் பத்து நாள் பத்து நாள் கழிச்சு அறைய திறந்தா அப்படியே ஃப்ரெஷ் அப்பாகி வெளியே வரார் நீங்கள் அட்டாங்க யோகம் பயின்றால் இதை உங்களது அனுபவத்தில் நீங்கள் உணரலாம் அட்டாங்க யோகம் உயிர் உணர்வுனா என்ன உடல் உணர்வுனா என்ன அப்படிங்கிறத நீங்க பிரிச்சு பார்க்க தெரியும் அது என்னமா உடல் உணர்வு உயிர் உணர்வு அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்ப இந்த கையில ஏதோ சூடு வாங்கிருச்சுன்னு வச்சுக்கோ எனக்கு தெரிஞ்ச சமையல் தான் நீங்க ஆபீஸ் வேலை பாக்குறீங்க ஏதாவது வெல்டிங் வேற என்ன வேலைனாலும் உங்களுக்கு ஆபீஸ்ல தெரிஞ்சதா இருக்கலாம் ஷாக் கரண்ட்ல கை வச்சா அடிக்கிற மாதிரி இருக்கலாம் ஏதோ ஒண்ணு நீங்க அந்த ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோமே மேம் அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து பூமிக்கு அடியில் ஒரு எர்த் பாயிண்ட் அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க குழந்தைங்களாம் எலக்ட்ரிஷியன்கள் எல்லாருக்கும் தெரியும் இது கொஞ்சம் பேசிக் நாலேஜ் இதில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும் அதாவது பாசிட்டிவ் ஒன்று நெகட்டிவ் ஒன்று போகும் எர்த் பாயிண்ட் ஒன்று போகும் பாசிட்டிவ் நெகட்டிவும் சம்டைம்ஸ் எப்போதாவது ரெண்டும் மெர்ஜாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் ஒரு மலை கசிவுனாலையோ அல்லது வேற இயற்கை சீற்றங்கள்னாலையோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம பைப் லைனில் ஏதோ ஒரு இடத்துல ஷார்ட் ஆகி பாசிட்டிவ் நெகட்டிவ் அணிஞ்சிச்சின்னா தீப்பொறி பிடிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது நீங்கள் பார்த்துருக்கலாம் ஆக்சிடென்ட் ஏற்பட்டுச்சு எதனால் ஏற்பட்டுச்சுன்னா கசிவு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த எர்த்தில் வந்து நீங்கள் வந்து ப்ராப்பரான நான் எர்த்து கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோமே அப்போ வந்து பட்டுன்னு அது வந்து ஷா இதாகிருமே தவிர ஷார்ட் ஆகிருமே தவிர உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஏ ஒரு ஆக்சிடெண்ட் வராது புரியுதா குழந்தைங்களா நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா அந்த ஆக்சிடெண்ட் உங்களுக்கு வராது என்ன ஆகும் கரண்ட் கட் ஆயிடும் அங்கே ஃபீஸ் அடிச்சு ஒரு இடத்துல எங்கே நம்ம மெயினில் அடிக்கும் இல்லாட்டி நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடிய கரண்ட்ல டீஷர்ட் அடிச்சிடும் எப்போது இது நடக்கும் ப்ராப்பராக உங்களுடைய எலக்ட்ரிக்கல் கண்டிஷன் வந்து நீங்கள் நல்ல மாதிரி போட்டு அப்படி வச்சிருந்தீங்கன்னா இயற்கையினால இது ஏற்படுகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது நம்ம என்னதான் நல்லா போட்டிருந்தானாலும் ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் சந்தர்ப்பம் இருக்குது அப்படி ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அந்த எர்த் கனெக்ஷன் வந்து ப்ராப்பராக போது அது வந்து வாங்கிக்கும் இப்போ நீங்கள் வந்து அப்படிங்க அப்படிங்கக்கூடியதை நீங்கள் ஒரு கட்டாயமா எப்படி எடுத்துக்கணும் ஒரு எர்த் கனெக்ஷன் எதை வாங்குவதற்கு பேரண்ட நாயகனை உள் வாங்குவதற்கு இடைகலை பெண்களை சுழுமுனை அப்படின்னு மூன்று விதமான நாடிகள் நம் உடம்பில் ஓடுகின்றன அந்த மூன்று விதமான நாடிகளையும் நமக்கு இயக்க தெரியும் போது ஷார்ட் ஆகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு குழந்தைங்களாம் என்ன ஷார்ட் ஆகும் நம்மளுடைய இந்த ஒரு ஒரு பிரிவினர் ஒரு யோகம் சொல்லி தராங்க இப்பவும் அவங்க ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அதுல எனக்கு தெரிய வந்து ஒரு பத்து பதினைந்து பேர் வந்து மென்டல் ஆகி எங்கிட்டே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க கேட்டா அந்த வகுப்புக்கு போனோம் நாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப உங்களுடைய எர்த் கனெக்ஷன் ப்ராப்பராக நீங்க போடல அப்ப ஏதோ ஒரு மூளை நரம்பு போகக்கூடிய மூளை நரம்புகளை நீங்க வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கக்கூடிய இடகலை பெண்களை இரண்டையும் இயக்க தெரியும் விதமாக இயக்காமல் நீங்கள் இயக்கும்போது உங்களை அறியாமல் ஏற்படக்கூடிய ஒரு மிஸ்டேக்னால இது நடந்து போகுது அப்போ யோகத்துக்கு எர்த் கனெக்ஷன்ங்கிறது நம்ம உடலை நியமமாக வைத்துக் கொள்வது அப்படின்னு வச்சுக்கோங்க நான் உங்களுக்கு புரியிற வசையில்தான் தான் நான் நினைக்கிறேன் புரியுதாப்பா ஆ அப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் உடல் இயமம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு அட்டா எட்டு வகை புஷ்பங்களால் நாம் இந்த புற புற சிந்தனையில் வந்து எட்டு வகை பூக்கள் பூ மா பறித்தல் பொய்தல் ஆயுதல் இப்படி நிறையா இருக்கு அதில் எந்த பூக்களை எடுத்துனாலும் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்கு அதை வந்து அன்றலர்ந்த பூக்களாக எடுக்கணும் அப்படின்னு புற பூஜையில் இந்த எட்டு வகை பூக்களை கொண்டு நாம் பூஜை பண்ண வேண்டும் அப்படின்னு இவர் சொல்றார் நம்ம அப்பர் சுவாமிகள் பாடியிருக்கிறார் நான் நம்ம திருமூலர் திருமந்திரத்திலேயும் பூ உண்டு நீர் உண்டு புண்ணியம் செய்வாருக்கு அப்படின்னு சொல்லி அவரும் பாடியிருக்கிறார் எந்த பூவை கொண்டு நம்ம பண்றது அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்ல வந்த அருளாள பெருமக்கள் பூன உடனே இந்த பூ எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியதான் பூ யாருக்கு கிடைக்காது கடையில் போனால் ஒரு இடம் பூ வாங்கலாம் கொஞ்சம் விலையாற்றதாழ்வு இருக்குங்கிறத தவிர யாருக்கு கிடைக்காத பூ எல்லாருக்குமே கிடைக்கும் அப்போ பூ உண்டு நீருண்டு நீர் யாருக்கு கிடைக்காது எல்லாருக்குமே குளத்தடியில இருந்து கிணத்தடியில இருந்து எல்லாத்துலயும் நீர் கிடைக்கும் அப்போ புண்ணியம் தான் பூ உண்டா உண்டா அப்படின்னா உங்களுக்கு உண்டான அந்த இயக்க தெரிந்த விதத்தில் இயக்கினால் உடல் உணர்வையும் உயிர் உணர்வையும் தனியாக பிரிச்சுக்கலாம் இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுது அய்யோ ஆஹ் ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்துவாங்க ஒரே ஆக்சிடென்ட்டு கையில சூடோ ஃபயர் ஆக்சிடென்டோ அல்லது கீழே விழுறதோ ஏதோ ஒண்ணு நடந்தேன்னா ஐயோட அப்பாடா ஐயோட அந்த சில உயிர்கள் வந்து இறையும் ஒரே இடத்துல ஒரே ஆக்சிடெண்ட் சம்பவம் நடந்து இன்னொன்னு எந்திரிச்சு அப்படியே ஜம்மனு உட்கார்ந்துக்கிட்டு கையக்களை நீ விட்டுக்கிட்டு கையில இருந்து வடிய கூடிய அந்த ரத்தம் அது அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கக்கூடிய சிந்தனைக்கு இன்னொரு உயிர் போயிடும் ஒரு இடத்துல நடந்த அந்த இன்சிடென்ட்ல அப்போ இந்த உயிர் ஏன் ஐயோ அப்பா அம்மா அப்பாங்கிறது அந்த உயிர் ஏன் அப்படி கம்முன்னு இருக்கு அப்படின்னு இந்த உயிர் வந்து தன்னை அறியாமல் உயிர் உணர்வை உடல் உணர்வோடே பயணிக்க வைக்கிறது உடல் உணர்வு உடல் சார்ந்து இது ஏன் உடலு எனக்கு வந்து சின்ன காயம்பட்டா கூட எனக்கு ரொம்ப வலிக்கும் என்னால தாங்க முடியாது ஆப்பா ஏ சுற்றுச்சு சுற்றுச்சு அப்ப இந்த உயிரை வந்து இந்த உடலோடு கட்டுப்படுத்தணுமா ஆனா அந்த உடல் உடலோடு உயிர் கட்டுப்பட்டது கிடையாது அது பறந்துற போது இந்த உடல் அப்படியே தான் இருக்க போது இந்த உடல்ல வந்து எல்லாரும் வந்து கேக்குறாங்க எப்பா நீ எனக்கு இந்த அசூரன்ஸ் கொடுத்தியே அந்த அசூரன்ஸ் கொடுத்தியே இந்த அசூரன்ஸ் கொடுத்தியே என்னை இப்போ வந்து நீ பார்க்கலையே நீ கண்ணை முடிக்கிட்டே அப்படின்னு சொன்னா உடல் இருக்கத்தானே செய்யுது அப்பாவுடைய கண்ணும் அங்கதானே இருக்கு அப்பா அங்கதான் தான் இருக்கிறாரு அப்பாவுடைய கண்ணும் அங்கதான் இருக்கு பின்ன நீ இப்படி பாத்தியா அப்படி பாத்தியா அப்படி பாத்தியா அப்படின்னா அப்ப வந்து அவர் எங்க போச்சு உடல் உடலை விட்டு உயிர் போயிருச்சு அப்ப நம்ம இந்த உடலோடு என்னதான் உயிரை பின்னி வச்சிருந்தானாலும் அதுக்கு எத்தனை மூச்சு இறைவன் எழுதி வச்சுருந்தானோ அந்த மூச்சை வந்து நாம தான் உபயோகிக்கிறோம் இப்போ வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு இந்த சாதனம் ஒன்று வச்சுருக்கீங்க இந்த சாதனம் வச்சிருக்கும் போதே அந்த சாதனத்துக்கு உங்களுக்கு இத்தனை பைசா ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு பைசான்னு போட்டு ஊற்றுருவிங்க அது கிட்ட நியர்பை வரும்போது உங்கள் பேலன்ஸ் வந்து இன்னும் மூன்று நாளையில் உங்கள் கெடு முடியப்பு அதனே இப்படி சொல்கிறான் உங்கள் கெடு உங்களுக்கு கெடு மூன்று நாள் தான் அதுக்கு பிறகு இன்னொருக்க சொல்கிறான் உங்களுக்கு கெடு ரெண்டு நாள் தான் அப்புறம் சொல்லலாம் இன்றோடு உங்க கெடு முடியுது அப்படி சொல்லிடறான் அப்ப இந்த இதுல போட்டிருக்க சாதனத்துக்கு இவ்வளவுதான் ஆயுள்னு அது நமக்கு சொல்லுது நமக்கும் இறைவன் உணர்த்துவான் உனக்கு இத்தனை மூச்சு காற்று இத்தனை மூச்சு காற்று நீங்க விடணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நினப்பு இருந்துக்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மூச்சுக்காற்றை நீங்க விடுதற்கு முன்னால இறைவன் சொல்லுவான் நீ வந்து இந்த சாதனை செய்யே அந்த சாதனை செய்யும் அப்பனா காற்று இப்போ அவன் சொல்லாமல உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் முடியுதுக்குள்ள நீ வந்து அப்டேட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லாமல அப்படி அப்டேட் பண்ணக்கூடியது தான் இந்த அட்டாங்க யோகம் குழந்தைங்களாம் நம்மளுடைய மூச்சு காற்று நம்மள்கிட்ட இருக்கக்கூடியத தக்க வைத்து கொள்வதற்கான சாதனம்தான் இது இப்போ புரியுதாப்பா நான் சொல்றது அப்போ நமக்கு கொடுத்துருக்க மூச்சுக்காற்று ஒரு நாளைக்கு எவ்வளோ மூச்சு ரெண்டாயிரத்தி அறநூறு மூச்சு விடுறோம் அப்படிதானே அந்த ரெண்டாயிரத்தி அறநூறு மூச்சை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கான சாதனம் இந்த அட்டாங்க யோகம் அவள் இயமம் நியமம் அப்படின்னு சொல்லி வரும்போது கொல்லாமை நான் ஒன்றும் கொல்லலமா அப்படின்னு உங்களுக்கு யாரு அப்போ இயமம்னா என்ன நியமம்னா என்னங்கிறதுக்கு நன்னும் முழுமையாக இயம நியமத்துக்கு விளக்கம் சொல்லல கண்ணு நான் என்ன சொல்லியிருக்கிறேன் இதுல வந்து கொல்லாமை அப்படிங்கிறது ஒரு விதி அந்த கொல்லாமை நீ கொல்லணும்னு அவசியம் இல்லை நீ ஒரு உயிர்க்கு கொலை செய்ய வேண்டும் என்னும் இல்லை நாம் பெறக்கூடியது பிறவி நீக்கத்துக்கான ஒரு வழி அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா குழப்பம் கொல்லான் புலாநிலை மறுத்தானை எல்லா உலகம் கைகூப்பித்தோம் இப்போ கொல்லான் அப்படின்னு சொன்னால் அவன் கொல்லான் அவனும் கொல்ல மாட்டான் இப்போ நம்ம நிறைய பேர் நான் உங்களுக்கு பலமுறை சொல்லியிருப்பேன் வீட்டில் கோழி வளர்க்குறவங்க நாங்கள் இந்த கோழியை சாட மாட்டோம் பின்ன என்ன செய்வீங்க என் மச்சான் வீட்டுக்கு கொடுத்து விட்டுருவேன் என் மச்சான் வீட்டுக்கு கொடுத்து விட்டுறேன் நான் நடந்த கதையை தான் நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால தான் சொன்னதான் எனக்கு நினைவு மச்சான் வீட்டில் போய் நான் அவங்க கறி எல்லாம் வச்சு வச்சுருப்பாங்க போய் சாப்பிடுவேன் எனக்கு போக முடியாட்டி அவங்க இங்கே கொடுத்து விட்டுருவாங்க ஆனால் கோழியை வந்து நான் வளர்த்த கோழியை நான் கொல்ல மாட்டேன் இது கொல்லாம இல்லை கொல்லான் புலாலை மறுத்தான் இவன் கொல்லவும் மாட்டான் புலால வாங்க சாப்பிடவும் மாட்டான் அப்படின்னு சொன்னால் அது வந்து இயமத்தில் ஒரு பங்களிப்பு இப்போ நாம் வழி வழியாக ஏதேனும் ஒரு முறைக்கு இது மாதிரி நம்ம செஞ்சுருந்தோம்னா சஜ்ஜன சார்கன் கதையில் வந்தால் மாதிரி நமக்கும் வந்து இது மாதிரியான ஒரு நெறிமுறைகள் நமக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறத நீங்கள் நினைவுல கொள்ளணும் அப்போ நீங்கள் வந்து இயமம்னா என்ன அப்படிங்கக்கூடியதுக்கு இயமத்திலே இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்குது கண்ணு ஒரு நாளைக்கு ஒன்று வீதமாக ஈமம்னா என்ன அப்படின்னு பார்த்தா தான் நமக்கு வந்து வாரியாக அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது புரியும் ஒரே நேரத்தில் இது வந்து நாம் ஈமம் அப்படின்னா கொல்லாமை புலால் மறுத்தல் அப்படி சொல்லிட்டே போனேன்னு வச்சுக்கோங்கண்ணே உங்களுக்கு நாம தான் புலால் சாப்பிடலா நாம தான் கொல்லலாம் அப்படி இப்போ அப்போ உங்களுக்கு அது வந்து ஒட்டுக்க நாம இதெல்லாம் செய்யலை அப்போ நம்ம ஏமத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு ஒரு நினப்பு வந்துடும் அதனால நான் வந்து உங்களுக்கு இத வந்து மிக விரிவாக்கமாக நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா நீங்க வந்து உங்களுக்கு நான் சொன்ன முத்திரைகள் எல்லாமே வந்து ஆஹ் இறைவனை அடைவதற்கான முத்திரைகளை தான் சொன்னேன் நோய்க்கான முத்திரைகள் கூட நான் ரொம்ப கம்மியா தான் சொல்லியிருக்கிறேன் குழந்தைங்களா மீதி எல்லா முத்திரைகளுமே இறைவனை உணர்வதற்கான முத்திரைகள் அதுதான் நான் சொல்லியிருக்கிறேன் அதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்க ஆஹ் சிந்தனை பண்ணிட்டு இந்த முத்திரைகள் வந்து நமக்கு நமக்கு ஒரு உயரிய நிலைக்கு கூட்டிகிட்டு போகும்போது நாம் இந்த இயமத்தில் உள்ளோமா நாம் இந்த நியமத்தில் உள்ளோமா அப்படிங்கக்கூடியதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க இதை எப்படி உள்வாங்கியிருக்கிறீங்க எப்படி ரிசீவ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து அடுத்த சப்ஜெக்டுக்குள்ளே நம்ம போகலாம்